சுடர்விடும் பேரொளியே வணங்கிட கரம் குவித்தோம். இடரில்ல வாழ்வு பெற திருவடி சரண் புகுந்தோம். சுடர்விடும் பேரொளியே வணங்கிட கரம் குவித்தோம். இடரில்ல வாழ்வு பெற திருவடி சரண் புகுந்தோம். யார் தாம் எம்மை காக்க உந்தன் அருளன்றி என்னை இருள் போக்கும். வா வா அழைக்கின்றோம், தினம் மலர் பிரார்த்தனை செய்கின்றோம். யார் தாம் எம்மை காக்க உந்தன் அருளன்றி என்னை இருள் போக்கும். வா வா அழைக்கின்றோம், தினம் மலர் பிரார்த்தனை செய்கின்றோம். இடரில்ல வாழ்வு பெற திருவடி சரண் புகுந்தோம். இடரில்ல வாழ்வு பெற திருவடி சரண் புகுந்தோம். அம்மா அருள் தரும் Annai, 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 Annai. சுடர்விடும் பேரொளியே வணங்கிட கரம் குவித்தோம். இடரில்ல வாழ்வு பெற திருவடி சரண் புகுந்தோம். சுத்தமும் ஒழுக்கம் நடைமுறையில் சுழலில் அற்புதம் திகழட்டுமே. சத்திய ஜீவியம் மலரட்டுமே, அன்னையின் அருளால் நிகழட்டுமே. சுத்தமும் ஒழுக்கம் நடைமுறையில் சுழலில் அற்புதம் திகழட்டுமே. சத்திய ஜீவியம் மலரட்டுமே, அன்னையின் அருளால் நிகழட்டுமே. இடரில்ல வாழ்வு பெற திருவடி சரண் புகுந்தோம். இடரில்ல வாழ்வு பெற திருவடி சரண் புகுந்தோம். அம்மா அருள் தரும் Annai, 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 Annai. சுடர்விடும் பேரொளியே வணங்கிட கரம் குவித்தோம். இடரில்ல வாழ்வு பெற திருவடி சரண் புகுந்தோம்.
செய்வதை செம்மையை செய்கின்றோம், உண்மையை கொள்கையாய் கொள்கின்றோம், நம்பிக்கை கொண்டுயிர் வாழ்கின்றோம், அன்னையின் அருளை காண்கின்றோம். செய்வதை செம்மையை செய்கின்றோம், உண்மையை கொள்கையாய் கொள்கின்றோம், நம்பிக்கை கொண்டுயிர் வாழ்கின்றோம், அன்னையின் அருளை காண்கின்றோம். இடரில்லா வாழ்வு பெற திருவடி சரண் புகுந்தோம். இடரில்லா வாழ்வு பெற திருவடி சரண் புகுந்தோம். அம்மா அருள் தரும் அன்னையே, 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 சுடர்விடும் பேரொளியே வணங்கிட கரம் குவித்தோம். இடரில்லா வாழ்வு பெற திருவடி சரண் புகுந்தோம். சுடர்விடும் பேரொளியே வணங்கிட கரம் குவித்தோம். இடரில்லா வாழ்வு பெற திருவடி சரண் புகுந்தோம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம சாவித்திரி தேவி, நம்ம Annai, அவருடைய தந்தையான அசோபதி அவருடைய உள்நோக்கு பயணத்தின் போது அவருக்கு கிடைத்த அனுபவங்களை பத்தி எங்களுக்கு சொல்லுங்க சார்.
அஸ்வபதியாகிய மன்னன் 18 ஆண்டுகள் தவம் இருக்கிறார். ஏன் தவம் இருக்கிறார்னா, இந்த உலகம் அறியாமையிலிருந்து விடுபட வேண்டும், ஒரு விழிப்பு நிலை அடைந்து மரணமில்லா பெருவாழ்வு பெற வேண்டும் என்ற மிக உயர்ந்த நோக்கத்தோடு ஒரு மாற்றம் ஏற்படுத்த வேண்டுமானால் Annai பராசக்தி புவிக்கு வர வேண்டும் என்று தவம் இருக்கிறார். அதற்கு 18 ஆண்டுகள் ஆனது. அப்போ அவர் தனக்கு உள்ள அந்த யோக தவத்தை செய்யும் பொழுது அவருக்கு கிடைத்தது சித்தி, சிந்தனை, வளர்ச்சி, கலக்கம், துன்பம், இன்பம், இது எல்லாமே அவரை மேலும் மேலும் உந்துது. உந்திக்கிட்டே இருக்கிறதுனால அவர் அடுத்தடுத்த ஏணியில் ஏறிக்கிட்டே போகிறார். இப்போ அவர் சந்திக்கிறது அடுத்து என்னன்னா, ஒரு ஒளி உலகத்தை பார்க்குறார். அதுக்கு அடுத்தபடியாக ஒரு ஆனந்தமான உலகத்தை பார்க்குறார். அதுக்கு அடுத்தபடியாக சொர்க்கலோகத்தை பார்க்குறார். இவருக்கு எல்லா சுகமும் கிடைக்குது. எதையும் வேண்டான்னு சொல்லலை, எதையும் ஒதுக்கவும் இல்லை. ஆனால் இதுக்கு மேலே என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு தாகம் மட்டும் அவருக்கு இருந்தது. எல்லாத்தையும் பார்த்துட்டாரு. பட் இன்னும் என்னமோ இருக்குங்கிற ஒரு சந்தேகத்தில் அவர் மேற்கொண்டு யோசிக்கிறார். கிட்டத்தட்ட தவநிலை முடிஞ்சிட்டா கூட, 18 வருஷம் முடிஞ்சிட்டா கூட, இந்த யோகத்தினுடைய முடிவுக்கு போயிட்டா கூட ஏதோ ஒரு இன்னும் தேடுதல் இருக்குது. அங்கே தான் ஒரு புது அனுபவம் கிடைக்குது. என்னன்னா, ஒரு ஏக நிலை, ஒரு இரண்டுமற்ற நிலை, ஒரு சமமான நிலை அவருக்கு ஏற்படுது. ஒரு இறைவனோட இணையிற மாதிரி ஒரு இணைப்பு ஏற்படுது அவருக்கு. இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அவர் ஆண் பெண் சக்தி ஒரு இணைந்த ஒரு அற்புத காட்சியை பார்க்குறார். இந்த உலக பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு அவருக்கு ஒரு புது சக்தி கிடைக்குது. அதாவது எதையும் மாற்றக்கூடிய பண்பு அவருக்கு கிடைக்குது. இயற்கையோட அற்புத விதிகளை எல்லாம், மாறாத விதிகளை எல்லாம் நினைச்சபடி மாற்றுறதுக்கு ஒரு சக்தி இதெல்லாம் அவருக்கு கிடைச்சிடுது. விதியெல்லாம் மாற்றக்கூடிய, தலையெழுத்தெல்லாம் மாற்றக்கூடிய சக்தி அவருக்கு கிடைச்சிடுச்சு. இந்த 18 ஆண்டு கால தவத்தினுடைய இறுதியும் கடந்து அவர் பார்க்குறாரு. இப்போ அஸ்வபதிக்கு ஒரு தன்னிறைவு அடைஞ்சிட்டார், யோகம் வெற்றி பெற்றாச்சு. ஆனால் இன்னும் என்னவோ அடையணும் அடையணுங்கிற அவருக்கு மேலும் மேலும் அவருக்கு யோசனை வருது. அப்போதான் என்ன தோணுதுன்னா, நமக்கு இந்த மரண அனுபவமும் இல்லையே அப்படின்னு யோசிக்கிறார். சரி, உடனே இந்த அனுபவத்தையும் பார்த்துருவோம் அப்படின்னு அந்த சொர்க்க லோகத்திலேருந்து அப்படி கொஞ்சம் எட்டி பார்க்குறாரு. ஒரு பிரம்மாண்டமான இருள் சூழ்ந்த ஒரு மரண லோகம் தெரியுது. பார்த்தாரு, இந்த அனுபவத்தையும் பார்த்தோம் தான் நினைச்சாரு. அப்படியே எகிரி குதிச்சார் உள்ள மரண லோகத்துக்குள்ளே குதிச்சார். குதிச்ச உடனே அங்கே ஒரு பயணம் தொடருது. போறாரு போறாரு போறாரு, இருட்டு தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. அந்த போகிற போது அவருக்கு ஒரு கட்டத்தில் உடம்பெல்லாம் ஜில்லுன்னு ஆகி ஒரு ஃப்ரீஸ் ஆகி போச்சு. அப்படியே உறைஞ்சி போயிட்டார். கொஞ்சம் கூட உணர்வே இருக்காது. அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் ஆகிடுச்சு அவருக்கு. இதை வந்து அப்சல்யூட் ஸ்டில்னஸ்ன்னு இங்கிலீஷில் பகவான் அரவிந்தர் சாவித்திரியில் பயன்படுத்துவார். இப்போது அந்த மாதிரி ஒரு இருள் சூழ்ந்து அதுக்குள்ளே போகும்போது அந்த பிரபஞ்ச Annai காட்சி கொடுக்குறா. ஒரு விடியலை காட்டுறா, அதாவது கிரேட்டர் டானை காமிக்கிறா. அஸ்வபதி அப்படி நிமிர்ந்து பார்க்குறாரு. ஓ, நான் இன்னும் மரணிக்கலையா அப்படிங்கிற அவருக்கு ஒரு ஆச்சரியம். இப்போ என்னன்னா, அந்த இருளை கடந்து போகும் பொழுது ரெண்டு உலகம் இருக்கு. இந்த ரெண்டு உலகங்களுக்கு நடுவுல தான் மரண லோகம் இருக்கு. இந்த மரண லோகத்தை கடந்து தான் இன்னொரு லோகத்துக்கு போக முடியும். ஒரு ஒளி உலகத்திலிருந்து இன்னொரு உயர் ஒளி உலகத்துக்கு போகணும்னா நடுவில் இருக்கிற மரண லோகத்தை தாண்டி தான் போகணும். ஆனால் அந்த இருள் நிறைந்த அந்த பள்ளத்தாக்கில் கூட என்ன ஒரு ஆனந்தம் அப்படின்னு அஸ்வபதி அப்படியே திகைக்கிறார். ஏன்னா அங்கே பராசக்தியோட பார்வை அவருக்கு கிடைக்கிறதுனால அந்த இருள் லோகமும் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கறது. இப்போதான் அந்த பிரபஞ்ச Annai அஸ்வபதியுடைய அந்த யோகத்தின் வெற்றியாக, இதுவரை என்னை தேடி யாரும் வந்ததில்லை, முதல் முறையாக நீ வந்திருக்க, நீ எதுக்கு வந்திருக்கிறேன்னு எனக்கு தெரியும், இந்த லோக சேமத்துக்காக வந்திருக்க, அதனால் நானே உனக்கு மகளாக பிறக்கிறேன்னு சாவித்ரி அஸ்வபதிக்கு பிறக்கிறார். ஒரு ஒளி வாழ்வுன்னா அடுத்தது உயர் ஒளி வாழ்வுக்கு நம்ம போகணும். அப்போ வழியில் மரணம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இதை எப்போ உணர்ந்தார் அப்படின்னா 1926ஆம் ஆண்டு உணர்கிறார். யாரு? பகவான் ஸ்ரீ அரவிந்தர். சாவித்ரி யோகத்தில் அஸ்வபதி 18 ஆண்டுகள் தவம் இருந்த மாதிரி பகவான் ஸ்ரீ அரவிந்தரும் 18 வருஷம்தான் தவம் இருந்திருக்கார். 1908 ஸ்ரீ அரவிந்தருக்கு கிருஷ்ண பரமாத்மா தரிசனம் கொடுத்து சாவித்திரிங்கிற ஞானத்தை கொடுத்த பொழுது அந்த ஞானத்தை பின்பற்றி 18 ஆண்டுகள் தவம் இருந்து 1926 அது நிறைவு செய்கிறார். இன்னைக்கும் அந்த ஒளி நிறைந்த சாவித்திரி நம்ம எல்லாருக்கும் ஒளி கொடுத்துட்டுருக்கா. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா அறியாமையில் இருக்கிற ஜீவன்களை ஒரு ஒளி நிறைந்த உயர் வாழ்வுக்காக எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறான். ஒளியில் ஆரம்பித்து ஒளிக்கு போகணும்னா நடுவில் மரணத்தை கடந்து போகணும். இதுதான் சாவித்திரி. ஆனால் இன்னைக்கு இருக்கிற உலக மக்கள் இருளில் ஆரம்பித்து மரண பள்ளத்தாக்கில் விழுந்து அந்த மரண பள்ளத்தாக்கிலேயே வாழ்க்கையை முடிச்சுக்கிறாங்க. இப்போ சாவித்திரிக்கு ஒரு வருஷம்தான் இருள் வாழ்க்கை இருந்தது. ஆனால் நமக்கு 90 வருஷம் வாழ்க்கை இருந்தாலும் ஒரு 90 நாள் தான் ஒளி வாழ்க்கை இருக்குது. அந்த ஒளி வாழ்க்கை கூட சூரியனா பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது, இந்த எலக்ட்ரிக் வெளிச்சத்தில் தான் இருக்கும். அதனால் அதை எப்போ ஆஃப் பண்ணுவாங்க, யார் ஆஃப் பண்ணுவாங்கன்னு தெரியாது. அதனால் சாவித்திரியினுடைய கரு என்னன்னா, ஒளியிலிருந்து ஒளிக்கு போவது, இடையில் இருள் என்ற மரணமும் இருக்கும், அதை கடந்து போகும் அந்த ஆன்ம சக்தியை பெற வேண்டும். அப்படி பெறுவதைத்தான் இந்த 18 ஆண்டு கால அசோபதியினுடைய தவ வாழ்க்கை சொல்லுகிறது. அதனால சாவித்திரி துணை கொள்பவர்கள் மரண வாழ்வை, இருள் வாழ்வை கடந்து போகும் சக்தியை அவள் கொடுத்தே விடுவாள். இதுதான் அஸ்வபதி தனக்குள் கண்ட யோக அனுபவங்கள்.
அசோபதியுடைய உள்நோக்கு பயணத்தின் அந்த விடாமுயற்சியில அவர் சொர்க்க வாழ்வையும் பார்த்தாரு, இந்த பக்கம் நரக வாழ்வையும் பார்த்தாரு. அது ரெண்டுத்துக்கும் மேற்பட்ட நம்ம ஒளி வாழ்க்கைக்கும் போய் சாவித்திரி தேவிய குழந்தையா பிறக்கிற ஒரு அரிய வாய்ப்பையும் அவர் பெற்றாரு. அதனால இந்த விளக்கம் எங்களுக்கு ரொம்ப போதுமான விளக்கமா இருந்ததுங்க சார். ரொம்ப நன்றி சார். அடுத்ததா இந்த வாரம் பேரமூர் பத்தி சொல்லுங்க சார்.
இந்த வாரம் சிவவாக்கியருக்கும் ஒரு குரத்திக்கும் ஏற்பட்ட பேராமூர். ஒரு அந்தணர் குடும்பத்தில் பிறந்த குழந்தை பிறக்கும் பொழுதே சிவா சிவா என்று சொன்னதுனால அந்த குழந்தைக்கு சிவவாக்கியர்னு பெயர். அந்த குழந்தை நாளாக நாளாக வளரும் பொழுது காசியிலே அந்த கரையோரங்களிலே தேடிக்கொண்டே போகிறார், தனக்கு ஒரு குரு வேண்டும் என்று. வழியிலே ஒரு செருப்பு தைக்கிற ஒரு தொழிலாளியை பார்த்தவுடன் இவருக்கு ஏதோ ஒரு ஈர்ப்பு ஏற்படுகிறது. அந்த செருப்பு தைப்பவருக்கும் சிவவாக்கியரை பார்த்தபோது கொஞ்சம் மனசிலே ஒரு ஈர்ப்பு ஏற்படுகிறது. இந்த இரண்டு பேருடைய சந்திப்பின் பொழுது செருப்பு தைக்கிறவர் சிவவாக்கியரை கூப்பிடுகிறார். தம்பி இங்கே கொஞ்சம் வாங்க அப்படின்னு, கொஞ்சம் உட்காருங்கன்றார். உட்கார சொல்லி அவர் செப்பல் தைக்கும்போது காலையில் முதல்ல வர்ற வருமானத்தை ஒரு லெதர் பை மாதிரி வச்சுருப்பார். அதுக்குள்ளே போட்டு வச்சுருப்பார், கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருப்பார். மதியத்துக்கு மேலே வர்ற காசை இவர் குடும்பத்துக்கு எடுத்துப்பார். ஆனால் முதல்ல வர்ற காசை அந்த பேக்குள்ள போட்டிருப்பார் இல்லையா, அந்த காசை எடுத்துக்க சொல்லுவார் சிவவாக்கியரை. இதை எடுத்துக்கிட்டு போயிட்டு என் தங்கை கங்கைக்கு கொடுத்துட்டு வான்பார். சிவவாக்கியருக்கு கொஞ்சம் ஒன்றும் புரியல. என் தங்கைங்கிறாரு கங்கைங்கிறாரு, எங்கே இருப்பான்னு தெரியல அவருக்கு. நேராக கங்கைக்கு போகிறார். உங்களோட அப்பா கொஞ்சம் காசு கொடுத்துருக்கிறாரு, இதோ வாங்கிக்கோங்கன்னு சிவவாக்கியர் சொல்ல கங்கைக்குள் வந்து ரெண்டு கை வருது. அந்த காசை வாங்கிட்டு கை அப்படியே மறைஞ்சு போகுது. இந்த அதிசயத்தை வந்து சிவவாக்கியர் வந்து அந்த செப்பல் தைக்கிறவர்கிட்ட கேட்குறார். இது என்ன அதிசயம்னு கேட்குறார். எதுக்கு காசு கொடுத்து அமிச்சாரு செப்பல் தைக்கிறவர்னா, சிவபெருமானுக்கு மேலே பார்வதி கங்கா ஜலம் கொட்டுற மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? சிவபெருமான் மேலே உட்காந்துட்டு அந்த கங்கையை கொட்டிக்கிட்டு இருந்தா பார்வதிக்கு சாப்பாடு யார் கொடுப்பா, செலவுக்கு யார் கொடுப்பா? இதை செப்பல் தைக்கிறவர் சிவபெருமான்கிட்ட கேட்கும்போது, நான் தான் கொடுக்கல, அவளோட அண்ணன் தானே நீ கொடுத்துறேன், நீ பார்த்துக்கோ அந்த செலவேன்னு சிவபெருமான் சொல்கிறார். என்ன மைத்துனரே, இதுக்கெல்லாமா நீங்கள் என்ன கேட்கணும் அப்படின்னு சிவனே சொல்லிட்டதுனால ஒவ்வொரு நாளும் முதல் செலவை கங்கைக்கு கொடுத்துருவார். கங்கை என்கிற தங்கைக்கு கொடுத்துருவார். இப்போ யோசிச்சு பாருங்க, கங்கையில் தன் தங்கைக்கு காசு கொடுக்குறாருன்னா இப்போ இவர் யாராக இருக்க முடியும்? இப்போ செப்பல் தைக்கிறவர் ஒரு சித்த புருஷங்கிறது சிவவாக்கியருக்கு புரியுது. இப்போது சிவவாக்கியருக்கு குரு கிடைச்ச மாதிரி ஒரு நிறைவோட கிளம்புறார். சிவவாக்கியருக்கு தீட்சையும் கொடுத்து ஆசீர்வதித்து, உன்னுடைய ஆன்மாவுக்கும் உன்னுடைய உடலுக்கும் உன்னுடைய மனசுக்கும் பொருத்தமான ஒரு மனைவி அமையணும் இல்லையா, அதுக்கு கசக்கக்கூடிய ஒரு பேய் சொரக்காவை கொடுக்குறார். ஒரு அரை கிலோவுக்கு ஒரு மண் எடுத்து கொடுத்து, இதை ரெண்டும் யார் சமைச்சு கொடுக்குறாங்களோ அவங்கள நீ மனைவியை ஏற்றுக்கணும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சுடுறார். இப்போ இவர் அந்தணர், ரொம்ப அழகாகவும் இருப்பார். அவராக அந்த பேய் சுரக்காவை எடுத்துக்கின்னு மண்ணை சமைச்சு கொடுக்க சொல்லி அக்ரஹாரம் பூரா கேட்டுன்னு போகிறாரு, வழிநடக்க போகிறாரு. இது ஏதோ ஒரு பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு எல்லாரும் அவாய்ட் பண்ணுற அளவுக்கு இது ஒரு கேலியாக கிண்டலாக பேசிக்கிட்டே இருக்காங்க. அவரும் யாராவது சமைச்சு கொடுப்பாங்கன்னு நினச்சி போயிட்டே இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு மலை தாண்டி குரத்திகள் வாழ்கிற ஏரியாவுக்கு போயிட்டார். ஒரு மதியம் 12 மணி இருக்கும். அப்போ ஒரு குடிசையில் போய் தட்டுறார் கதவை. ஒரு குரத்தி பொண்ணு வெளியே வர்றா. இந்த கசக்கிற பேய் சுரக்காவையும் இந்த மண்ணையும் சமைச்சு கொடுப்பான்னு அவர் கேட்க, அந்த குரத்தி பொண்ணு எதுவுமே சொல்லலை. அப்படியே வாங்கி போய் சமைச்சு கொண்டு வருது. அவரும் பசியார சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கிறார். அதாவது நம்முடைய குரு என்ன சொன்னார்?
இதை சமைச்சு கொடுக்கிறவர் உனக்கு மனைவியாக வரட்டும் சொன்னார்ல, அப்போ இந்த குரத்தி பொண்ணு தான் நமக்கு மனைவியாக அமைய போறான்னு புரிஞ்சுடுத்து. அப்போ இந்த உத்தமியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவங்க அப்பா அம்மா வந்த பிறகு கேட்குறார், உங்கள் பொண்ணை நான் திருமணம் செஞ்சுக்கலான்னு விரும்புகிறேன், விரும்புவதும் மறுப்பதும் உங்கள் விருப்பம்னு சொல்லிட்ட உடனே பார்க்க ரொம்ப அழகாக இருக்கிறதுனால தன்னுடைய மகளை திருமணம் செய்து வைக்க ஒப்புதல் தெரிவிக்கிறார். இப்போ குரத்தியை அவர் திருமணம் செய்துக்கிட்ட பிறகு இவர் வீட்டுக்கு பல சித்தர்கள் வராங்க சிவவாக்கியரை தேடி. அதாவது கொங்கனார்னு ஒரு சித்தர், இடைக்காடர்னு ஒரு சித்தர், கருவூரார்னு ஒரு சித்தர், இது மாதிரி நிறைய சித்தர்கள் இவங்க வீட்டுக்கு வராங்க. இப்போது சித்த புருஷரான சிவவாக்கியருடைய வாழ்க்கையிலே குரத்தி என்ற பெண் வாழ்க்கை துணையாக இணைந்து அந்த வாழ்வாங்கு வாழ்வோடு அவள் வாழ்ந்து அந்த பேரன்பு கொண்ட பரம்பொருளை அடைவதற்கு சிவவாக்கியர் உதவினார். குரத்தி மகளாய் பிறந்தாலும் அந்த சித்த புருஷருடைய வாழ்வோடு கலந்து அந்த பேரன்பிலே ஐக்கியமாகி அவர் திருவடி அடைந்தாலும் அந்த சிவவாக்கியர் நமக்கு கொடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மூலமாம் குலத்திலே முளைத்தெழுந்த கோரையை காலமே எழுந்திருந்து நாலுகட்டு அறுப்பீரேல் பாலனாகி வாழலாம். பாலன்னா கிருஷ்ணன், முருகனை குறிக்கும். பரபிரம்மம் ஆகலாம். ஆழமுண்ட கண்டர் பாதம் அம்மை பாதம் உண்மையே அப்படிங்கிற ஒரு அற்புதமான வரியை நமக்கு சிவவாக்கியர் கொடுத்துருக்கிறார். அது என்னன்னா, ஒரு வெள்ளை கரிசலாங்கண்ணி எடுத்துட்டு அதோடு கொஞ்சம் நெய்யை சேர்த்து கொஞ்சம் காய்ச்சும் பொழுது ஒரு ஒரு இதமான ஒரு ஜூஸ் மாதிரி கிடைக்கும். அதை தினமும் 4 சிட்டிகை எடுத்து இந்த உள்நாக்கில் வச்சு தினந்தோறும் பண்ணிங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற கபம் மொத்தமாக வெளியேறிடும். கபங்கிறது சளி. வருஷத்தில் நமக்கு 365 நாளில் 200 நாளுக்கு மேலே சளி பிடிக்கும். இந்த சளியை வெளியேற்றுவதற்கு இந்த கரிசலாங்கண்ணி நெய்யும் நமக்கு பயன்படுங்கிறார். அதுக்கு தான் இந்த 4 வரி நமக்கு கொடுத்துருக்கிறார். அப்படிப்பட்ட சிவவாக்கியர் குரத்தியோடு வாழ்ந்த அந்த பேராமொரு பேரன்பை நாமும் இந்த அன்பை செலுத்த தயாராக ஆனால் பல சித்த புருஷர்களை நாம் கணவனாக அடையலாம். இறை பரம்பொருளான கிருஷ்ணனாக இருந்தாலும் ராமனாக இருந்தாலும் பாண்டுரங்கனாக இருந்தாலும் எல்லோர் மீதும் நாம் பேரன்பு செலுத்தும் பொழுது இந்த இறைநிறை காதல் நமக்கும் வரும். அந்த பாக்கியம் நாமும் பெறுவோம் என்பதற்குத்தான் இந்த சிவவாக்கியர் குரத்தினுடைய பேராம்பு.
சிவவாக்கியர் மாதிரி ஒரு சிவனடியாருக்கு எந்த குலம்னே தெரியாத அளவுக்கு ஒரு குரத்தி மகளை பேரன்பு கொண்டதுக்கு காரணம், இந்த கசக்கும் பேய் சுரக்காயும் கூட மண்ணையும் சேர்த்து கொண்டு போகும்போது யாருமே சமைச்சு கொடுக்காத ஒரு நிலையில அந்த குரத்தி பெண் மட்டும் சமைச்சு கொடுத்தாங்களே, ஏன் எதுக்குன்னு கூட கேட்கவே இல்லையே. இதுதான் பேரன்பு மிக்க பேரமூர்.
எந்த குலமும் தெரியாது, ஏன்ற கேள்வியும் கிடையாது. இந்த அன்புக்கு என்ன நிகர் சொல்றதுன்னே தெரியலைங்க சார். ரொம்ப அருமையான ஒரு வித்தியாசமான பேரமுறை இருந்ததுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். சமீபத்துல நீங்க ஒரு மெசேஜ் போட்டிருந்தீங்க சார். கடைசி காலத்துல 4வது மனைவி கூட வருவாங்களா இல்ல முதல் மனைவி கூட வருவாங்களா அப்படின்னு. ஆனா அது என்னன்னு எங்களுக்கு புரியல, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஒரு ஊரில் ஒரு ராஜா, அவருக்கு 4 பொண்டாட்டி. எப்பயுமே கொஞ்சம் ஸ்டேட்டஸ் அதிகமாக இருந்தால் ஒன்றுக்கு மேலே இருக்கும், அது நம்ம ஊரஞ்ச விஷயந்தான். இந்த 4 பொண்டாட்டியும் கூட வாழும் காலத்தில் ராஜாவுக்கு அந்த இறந்து போகிற தருவாய் வந்துருச்சு. அந்த மரண தருவாயில் அந்த பயத்தில் அவர் கேட்குறாரு 4வது மனைவி கிட்ட, நான் இறந்து போனால் என் கூடவே வருவியாடின்னு கேட்குறாரு. நான் வரமாட்டேன். 3வது மனைவிட்ட கேட்குறாரு, நான் இறந்த பிறகு நீ கூட வருவியான்னு. நான் வர முடியாது. நீங்கள் செத்து போனால் நான் இன்னொருத்த கல்யாணம் பண்ணிட்டு போக போகிறேன், நான் எதுக்கு உன் கூட வரணும்? இது 3வது மனைவியோட ஸ்டேட்மெண்ட்டு. 2வது மனைவியும் வர முடியாதுன்ட்டா. திடீர்னு ஒரு குரல், நான் உங்க கூட வரேன்னு. அது யாருன்னா முதல் ஒய்ஃப். ராஜாவுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். இந்த 4 மனைவி சொன்னேன் இல்லையா, அந்த 4வது மனைவி யாருன்னா இந்த உடம்பு. நாம் இறந்துட்டா இந்த உடம்பை எடுத்து போக முடியுமோ? முடியாது. ஆனால் இந்த உடம்பை நம்ம அலங்காரம் பண்ணுறோம், புது புது ட்ரெஸ் பண்ணுறோம், நிறைய நகை போடுறோம், நிறைய மேக்கப் பண்ணிக்கிறோம், விதவிதமாக நம்மளை அலங்கரிச்சுக்கிறோம். ஆனால் இறந்த பிறகு இந்த உடம்பு கூட வருமா? அதுதான் 4வது மனைவிங்கிற பேரில் இந்த உடம்பு கூட வராதுன்னு சொல்கிறேன். இப்போ 3வது மனைவி ராஜா இறந்த போது வரமாட்டேன், நான் வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னா இல்லையா, அதுதான் நம்ம சொத்து. நாம் கட்டின வீடு, வாகனங்கள், நிலபுலங்கள், நகை ஆபரணங்கள், இது எல்லாம் என்ன ஆகாது, கூட வராது. நாம் இறந்து போயிட்டா அது இன்னொருத்தன் சொத்தாக மாறிடும். நம்ம சேர்த்து வைத்த சொத்தெல்லாம் அது இன்னொருத்தருக்கு போயிடும். அதனால தான் 3வது மனைவி சொன்னால், நீங்கள் இறந்த பிறகு நான் வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிப்பேன். 2வது மனைவி அவ யாருன்னா சொந்தம் பந்தம் ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ ஒரு கஷ்டம்னா கூட வருவாங்க, கொஞ்ச நேரம் ஆறுதலாக பேசிட்டு போயிடுவாங்க. இதுதான் 2வது மனைவியோட ஸ்டேட்டஸ். இப்போ முதல் மனைவி நான் வரேன் உங்க கூட நான் இல்லை, அதுதான் ஆன்மா. ராஜா அப்பதான் உணர்ந்தார், 4வது மனைவி நல்லா பார்த்துக்கிட்டோம், 3வது மனைவி நல்லா பார்த்துக்கிட்டோம், 2வது மனைவி நல்லா பார்த்துக்கிட்டோம், உடம்ப நல்லா பார்த்துக்கிட்டோம், சொத்து சுகங்களை நல்லா தேடிக்கிட்டோம், நல்ல உறவு நண்பர்களை சம்பாதிச்சோம். ஆனால் முதல் மனைவியான ஒன்றை நான் சரியாக கவனிக்காமல் விட்டுட்டேன்னு ராஜா ஃபீல் பண்ணுறாரு. அந்த முதல் மனைவிங்கிற அந்த ஆன்மாவை நம்ம சரியாக மதிக்கலை, சரியாக கவனிக்கலை. ஆனால் அந்த முதல் மனைவியான அந்த ஆன்மா தான் கூட வரங்குது. அப்போ நம்ம முதல் மனைவியை கவனிச்சோமா? உண்மையிலே நிறைய பேர் வாழ்க்கையில் முதல் மனைவியை சரியாக கவனிக்க மாட்டாங்க. 2 3ங்கிறது நல்லா கவனிப்பாங்க. ஆனால் அந்த முதல் மனைவிங்கிறது இங்கே நீங்கள் ஆன்மான்னு புரிஞ்சுக்கணும். அதனால் வாழ்க்கையில் நம்முடைய ஆன்மாவை நாம் எந்த அளவுக்கு மதிக்கிறோமோ கவனிக்கிறோமோ அந்த அளவுக்கு அதை நம்ம கூடவே வழிநடத்தி நம்ம சொர்க்க வாழ்வுக்கு அழைச்சிட்டு போவோம். அதனால் நாலாவதும் வராது, மூணாவதும் வராது, ரெண்டாவதும் வராது. அந்த முதல் மனைவியாக ஆன்மா தான் கூட வரும். அதனால் ஒரு 15 நிமிஷம் தினமும் உட்காந்து ஒரு அமைதியை விரும்பி, ஒரு மனசாந்தியை விரும்பி கொஞ்ச நேரம் மெடிடேட் பண்ணுங்க. அப்போ நம்ம மனசு நமக்கு நல்ல யோசனைகளை சொல்லும். நாம் பொய் சொல்லலாம், ஆனால் நம்முடைய உள் மனசு பொய் சொல்லாது. நீங்கள் ஆழ்ந்து கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தீங்கன்னா ஒரு தெளிவு பிறக்கும். தெளிவு பிறந்தால் பிறரை புரிந்து கொள்ளும் தன்மை பிறக்கும். அந்த தன்மையிலே அற்புத வாழ்வு பிறந்து ஆன்மாவினால் வாழும் பொழுது கருணை பிறக்கும். கருணையோடு வாழ்வாங்கு வாழ நம் ஆன்மாவை கரம் பிடிப்போம். கலங்கரை விளக்காய் உலகிற்கு வெளிச்சமாய் இருப்போம்.
இந்த முதல் மனைவி நாலாவது மனைவி அப்படின்ற ஒரு கதை மூலியமா எங்களுக்கு சொல்லி புரிய வச்சிங்க சார். அதாவது எந்த ஆடம்பரமும் சரி, நம்ம கூடவே இருக்கிற இந்த உடலும் சரி, நம்ம சேர்த்தி வச்ச பொருள் பணம் எந்த சொத்தா இருந்தாலும் சரி, எதுவுமே நம்ம கூட வராது. நம்மளுக்கு கடைசியா கூட வர்றது நம்ம ஆன்மான்ற ஒரு விஷயம்தான். ஆனா அந்த ஆன்மாவை நாங்க சரியா கண்டுக்காம கவனிக்காம விட்டுறோம் சார். இதுதான் இந்த கதையில நாங்க மெயினா புரிஞ்சுக்கிறது. அப்ப என்ன பண்ணணும்னா, எந்த சொத்து இது கண்டுக்காம நம்ம கொஞ்சம் கொஞ்ச நேரம் நம்ம ஆன்மாவை கவனிக்க ஆரம்பிச்சோம்னா அது நமக்கு நல்ல வழிகாட்டியா கூடவே வரும் அப்படின்றதையும் புரிஞ்சுக்கணும் சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வாரம் ஆசிரம தகவலை பத்தி சொல்லுங்க சார்.
ஆசிரமத்தில் கௌரி பிண்டே அப்படிங்கிற ஒரு சாதகி, அவங்க வீட்டில் டால்மேஷன்னு ஒரு நாய் இருந்தது. அந்த டாக் வந்து ஒரு 4 குட்டி போட்டுது. இந்த 4 குட்டி போட்டிருக்குங்கிற விஷயம் அன்னைக்கு தெரிஞ்சு Annai அந்த பொண்ணு வீட்டுக்கு வராங்க. அந்த 4 குட்டியினுடைய அழகில் மயங்கிட்டாங்க. இந்த அழகி ஆல்ரெடி பிரபஞ்ச அழகி, அந்த 4 குட்டியோட அழகில் மயங்கி 4 பேர் படுத்துட்டு இருக்காங்க. அதில் ஒரு குட்டியை செலக்ட் பண்ணிட்டாங்க. இதை எடுத்துக்கிட்டு நேராக போகிறாங்க. எங்கே போகிறாங்கன்னு பார்த்தா நேராக பகவான் ரூமில் எடுத்துன்னு விட்டாங்க. மற்ற 3 நாயும் வளர்ந்து ஆசிரமத்தில் இருக்காங்க. பட் ஆனால் அவங்க நல்லா சவுண்டு கொடுத்துக்கின்னு இங்கே இங்கே ஓடின்னு கலாட்டா பண்ணிக்கின்னு அட்டகாசம் பண்ணுவாங்க. அந்த 3 பேரும் நல்லா வளர்ந்து ஆசிரமத்தில் இவங்க தான். ஆனால் Annai கொண்டு போய் விட்ட அந்த டாக் இருக்குல்ல, அவர் ரூமில் என்னைக்கு கொண்டு போய் விட்டாங்களோ அதிலே இருந்து அவர் ஆயுள் காலம் வரை ரொம்ப அமைதியாக இருந்தார். யார்? Annai செலக்ட் பண்ணி கொண்டு போய் விட்டாங்கல்ல அந்த டாகு பகவானுக்கு எதிரில் உட்காந்து அவரையே பார்க்கும். பகவான் என்னவோ அவர் எந்த உலகத்தில் இருக்காருன்னு தெரியாது, ஆனால் கண் திறந்திருக்கும். இந்த பிரபஞ்சத்தினுடைய எல்லா லோகத்திலையும் அவர் வலம் வந்துட்டு இருப்பார். அவர் எந்த லோகத்தில் இருக்காருன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த அல்மேஷன் டாகு அவருடைய உலகத்திலேயே இருக்குது. அவரையே பார்த்துக்கின்னு வச்ச கண் வச்சபடியே பார்த்துட்டு. அப்போது அந்த 4 குட்டியில் எந்த குட்டி பகவான் கூட இருக்கும் அப்படிங்கிற செலக்ட் பண்ணி கொண்டு போய் விட்டாங்கல்ல, அதுதான் டிவைன் மதர். பகவானுக்கு எதிரில் உட்காந்துக்கின்னு அவரே பார்த்ததில்ல, அந்த அல்மேஷன் டாக் தான் நான்.
உண்மையிலே இந்த வாரம் ஆசிரம தகவல்ல சார் என்ன சொல்றதுனே தெரியல சார். அந்த 4 குட்டியில எந்த குட்டி அமைதியா இருக்கும்னு நம்ம Annai செலக்ட் பண்ணதோட சேர்ந்து அதுதான் நம்ம பகவானுக்கு சரியா இருக்கும், அவருடைய அமைதியான வாழ்க்கையில அதுதான் அமைதியா இருக்கும் அப்படின்றத அன்னைக்கு செலக்ட் பண்ணாங்க பாத்தீங்களா. அந்த நாயும் அதே போல கடைசி வரைக்கும் அந்த நாய்க்குட்டி பகவானுடைய உலகத்திலேயே அமைதியா இருந்துச்சு. அவரை மாதிரி ஒரு பேரமைதியோட வாழ்ந்துச்சு கடைசி வரைக்கும். அதை விட ஒரு பெரிய விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, அந்த நாய்க்குட்டி தான் நானும் சொன்னீங்க பாத்தீங்களா. இருக்கலாம் சார், இருக்கலான்றது என்ன, இதுதான் சார் உண்மையா இருக்கும். ஏன்னா அன்னைக்கு நீங்க இருந்த ஒரு நாய்க்குட்டியா நீங்க அன்னைக்கு சப்போஸ் இருந்திருந்தாலும் அதனுடைய பிரதிபலிப்பு தான் இன்னைக்கு எங்க எல்லாருக்கும் வரமா கிடைச்சுன்னுக்கிறீங்க சார். உண்மையிலே இந்த வாரம் ஆசிரம தகவல் ரொம்ப அழகாவும் இருந்தது, ரொம்ப ஆச்சரியமாவும் இருந்ததுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
Vanamali Vasudeva Jaganmohana Radha Ramana. Vanamali Vasudeva Jaganmohana Radha Ramana. Jaganmohana Radha Ramana. Jaganmohana Radha Ramana. Shashivadana Sarasi Janayana Jaganmohana Radha Ramana. Shashivadana Sarasi Janayana Jaganmohana Radha Ramana. Shashivadana Sarasi Janayana Jaganmohana Radha Ramana. Vanamali Vasudeva Jaganmohana Radha Ramana. Jaganmohana Radha Ramana. Jaganmohana Radha Ramana. Shashivadana Sarasi Janayana Jaganmohana Radha Ramana. Shashivadana Sarasi Janayana Jaganmohana Radha Ramana.
Shashivadana Sarasija Nayana Jaganmohana Radha Ramana. Radha Ramana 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 Hari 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 Radha Ramana Radha Ramana. Vanamali Vasudeva Jaganmohana Radha Ramana.